Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலையில் பனி, சரியான பனி. பனியில் வாக்கிங் வருங்க. அதாவது காலையில் எழுந்துச்சி வாக்கிங் போனேன், ரொம்ப நல்லது. அதாவது காலையில் எழுந்துச்சி விடிய காலையில் 5 மணிக்கு, சாரி 5:30லேருந்து 6:30 மணிக்குள்ளே நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதனால தான் வந்து <clears throat> daily உங்கள் உடல் நலத்தை கண்ட்ரோலாக வைக்கணுன்னா காலையில் வாக்கிங் போகணும். இன்றைக்கி சரியான பனி, பனிமூட்டம், கடும் குளிர் ரெண்டு சேர்ந்து வருது, மழை மூணும் சேர்ந்து வருது. இதில் வந்து வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உடம்பை ஃபிட்டாக வைக்கணுன்னா உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி இது மூணும் நாம் பண்ணியாகணும். சிலர் அப்படி கண்டுக்காம விட்டுருவாங்க. 8 ஹவர் கண்டிப்பாக தூங்கணும், 1 ஹவர் வாக்கிங் கண்டிப்பாக பண்ணணும். யோகா எல்லாமே நல்லது தாங்க. ஆனால் இதெல்லாம் கடைப்பிடிப்பாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கடைப்பிடிக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா வருமானம் அதிகமாக வந்துச்சுன்னா இதை பற்றி ஒன்றும் தெரியாது. அதாவதுங்க உடம்ப நம்ம கண்ட்ரோலாக வைக்கணும்னா எவ்வளோ நீங்கள் பணம் காசு சம்பாதிச்சாலுமே உடம்பை ஃபிட்டாக வச்சா தான் அதோட நம்மளுக்கு நீண்ட நாள் வாழ முடியும். பணம் காசு வச்சாலாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. வாக்கிங், நடைப்பயிற்சி ரொம்ப நல்லது. 1 ஹவர் வாக்கிங் போனீங்கன்னா 10 மாத்திரை சாப்பிட்றதுக்கு சமம். உடம்புல கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். என்ன காரணம்னா நீங்கள் வந்து அதாவது ப்ளட்டு ரொட்டேட் ஆகணுங்க. 8 ஹவர் தூங்கும்போது ப்ளட்டு அப்படியே தான் இருக்குங்க. காலையில் எழுந்துச்சி வாக்கிங் பண்ணும்போது தான் ரொட்டேட் ஆகும். உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லது. பனி காலத்திலும் மழை காலத்திலும் நான் வந்து வாக்கிங் போயிட்டுருக்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது. உடலை கட்டுக்கோப்பாக வைக்க உடற்பயிற்சி செய்யுங்கள். அதாவது உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இது நீங்கள் கடைப்பிடிப்பீங்களான்னு கேட்டால் சத்தியமாக கடைப்பிடிக்க மாட்டீங்க. கடைபிடித்தால் உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. உடற்பயிற்சி செய்து உங்கள் உடலில் பிரச்சனை தீருங்கள். உடற்பயிற்சி செய்தால் எல்லா பிரச்சனையும் தீருங்க. எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அது யாருமே இது கடைபிடிக்கிறதில்ல. அதான் உண்மை. மொத்தத்தில் உடலில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்ய 50% சரி செய்யலாம். என்ன எல்லாத்துக்கும் காரணம் உடற்பயிற்சி தான், மருந்து மாத்திரை கிடையாது. ஓகே, அடுத்த வழியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.